இரவு முடிந்து ஒரு காலை, ஒரு இரவு முடிந்து ஒரு காலை. எனக்கான அந்த காலைக்காக ஸ்தோத்திரம் என்று விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் ஆமென். ஆவியானவர் இடைப்பட்ட ஒரு ரெண்டு காரியங்களை மாத்திரம் சொல்லி நான் ஆராதிக்க விரும்புகிறேன். இந்த கோலுடைய விசேஷம் என்ன? எல்லா கோள்களுமே எங்கே தான் வைக்கப்படுகிறது என்றால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்தில் அல்ல. எல்லா கோள்களுமே சாட்சி பெட்டிக்கு முன்பாக, சமூகத்தில் முன்பாக, பிரசனத்துக்கு முன்பாக. அப்படியானால் எல்லா கோளுமே துளிர் விட்டுருக்கணும். ஏன்னா அவர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. இல்ல, ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு இடத்துல வைங்க, எந்த கோல் துளிர் விடுது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஆரோனின் கோல் சமூகத்துல வச்சு துளிர் விட்டுனா ஓகே. எல்லா கோள்களையுமே சமூகத்துல தான் வைக்கிறாங்க. எல்லா கோள்களுமே பிரசனத்துக்கு முன்னாடி தான் வைக்கிறாங்க. எல்லா கோள்களுமே அவருக்கு முன்பாக தான் இருக்கிறது. ஆனால் எல்லா கோளிலும் நடக்காத ஒன்று ஒரு கோல்ல நடக்குது. ஆமா, இதுதான் வித்தியாசப்படுத்துவார். என்ன இந்த கோளுடைய விசேஷம்? இது ஆரோனுடைய கோல். மற்ற கோள்களுக்கும் இந்த கோளுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. மற்ற கோள்கள் இத்தனை ஆண்டு காலம் அவரவர்களுக்குன்னு பயன்பட்ட கோல். ஆனா இந்த ஆரோனின் கோல் என்பது எல்லாருக்காகவும் பயன்பட்ட கோல். ஆமா, எகிப்து தேசத்திலிருந்து வெளியில கொண்டு வருவதற்கு முன்பாகவே கர்த்தர் ஜனத்தை மீட்பதற்காக மோசேயின் கோலை பயன்படுத்தினார். அதே போல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஆரோனின் கோலையும் பயன்படுத்தியிருப்பார். ஆரோன் தான் கோலை கொண்டு ராஜாக்கு முன்னாடி போடுவார். ஆரோன் தான் கோலை பல இடத்துல நீட்டுவார். ஆரோன் தான் கோலை நதிகளுக்கு முன்பாக நீட்டுவார். பல இடத்துல மோசேயின் கோல் நீட்டப்பட்டது போல இந்த ஆரோனின் கோல் நீட்டப்பட்டது. கர்த்தர் பேசின வார்த்தை எல்லாருக்காகவும் பயன்பட்டதை எல்லாரும் பார்த்தார்கள். இப்பொழுது எல்லா கண்களுக்கு முன்பாக இதை துளிர்விட வைப்பதை எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னைக்கு பலருக்கு கர்த்தர் உங்களை பயன்படுத்திட்டு இருக்கிறார். ஆனா இன்னும் மாற்றம் வரல. சீக்கிரத்தில் அத்தனை கண்களும் காணும் இந்த வாழ்க்கையில ஒரு மாற்றம் வருவதை விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் ஆமென் என்று சொல்லி ஹல்லேலூயா ஆமென். இத்தனை ஆண்டுகாலம் இந்த கோலில் நடந்தது என்னன்னு கேட்ட, கோலில் ஒண்ணு நடக்கலாம், அந்த கோலினால நிறைய நடந்துச்சு. ஆமென். இத்தனை ஆண்டு காலம் உங்க லைஃப்ல என்ன நடந்துச்சு கேட்டா, என் லைஃப்ல ஒண்ணு நடக்கல, என் லைஃப்னால நிறைய பேருக்கு நிறைய நடந்துச்சு. ஆமென். சிலரை கர்த்தர் நடத்துற பாதை இப்படிதான் இருக்கும். ஆமென். நம்ம லைஃப்ல என்ன நடந்துச்சுன்னு கேட்டா ஜீரோ. ஆனா உங்கள் நிமித்தம் பயன்பட்டவர்கள் அநேகராக இருப்பார்கள். அப்படி கர்த்தர் என்ன நடத்திட்டு இருக்கிறார் நம்புறவங்க மாத்திரம். அப்படிப்பட்ட சில உள்ளத்திற்கென்று இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தை கர்த்தர் தீர்க்க தரிசனமா பேசுறார். ஒரு இரவு தாண்டி, ஒரு இரவு தாண்டி எல்லா கண்களும் ஆமை உன் வாழ்க்கையில் நடக்கிற சில அதிசயத்தை காண வைப்பார் என் ஆண்டவர்.
என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவா, என்றாகிலும் என்னை ஹோராபாலா ராகாபாலா ரிமா, என் தேவன் எனக்கா. எஸ், ஹல்லேலூயா. என்றாகிலும் என்னை ஆமென் கிரகிக்க முடியா காரியம் செய்வி சர்வ ஞானி. ஓ ரிபலரபோ. ஆமே, ஒரு நாள் உண்டு கிரகிக்க முடியும். இந்த கோலில் ஒரு அற்புதமா, இந்த வாழ்க்கையில் ஒரு அற்புதமா? ஜீசஸ். ஆமே. இதுவரை எல்லாரும் இந்த கோலில் எதை பார்த்தார்கள் என்றால், இந்த கோலில் நடக்கிற அற்புதத்தை எல்லாம் இந்த கோலினால் நடக்கிற அற்புதம். ஆனா ஒரு நாள் வந்தபோது இந்த கோலிலே அற்புதமா? ஆமென். ஹல்லேலூயா. இவ்வளவு நாள் நம்ம லைஃப்ல அற்புதம் நடந்ததை பார்த்தோம். ஆனா இன்னைக்கு இந்த கோலுக்கு அற்புதம் நடக்கிறது. இயேசுவின் நாமத்துல இந்த இந்த வார்த்தை நேற்று இரவு முதலே ஆவியானவர் அதிகம் இடைப்பட தொடங்கினார். ஆமென். சில உள்ளத்திற்கு இந்த ஆண்டவர் பேச வைக்கிற வார்த்தை, இத்தனை ஆண்டு நீ பலருக்கு பயன்பட்டாய், இனி ஒன்ன பல கண்களுக்கு முன்பாய் கர்த்தர் நிறுத்த போகிறார். எத்தனை பேர் உங்க சீசன் மாற போகுது? உனக்கான சீசன் இது. இந்த இரவு சீசன். விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஓராபாலா கத ரிபாலபோ சந்தல ரபோ. உன்னை பயன்படுத்தின அநேகர் உண்டு, உன்னை யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறிஞ்சவங்களாம் உண்டு. அத்தனை கண்களுக்கு முன்பா இந்த கோலை துளிர்விட வைக்க என் தேவன் வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா. லாகாராபாலா சந்தல ரபா. ஆமென். இந்த கோலுக்கு நடந்த அற்புதம் எப்படிப்பட்டது என்றால், எந்த கோல் துளிர் விடுதுன்னு பார்க்கலாம், இப்படிதான் சவாலே. ஆனா இங்க துளிர் விட்டது மட்டும் இல்ல, பூத்து காய்த்து வாதுமை பழம் எல்லாமே ஒரே நாள்ல நடந்துச்சு. இந்த கோலினால் அற்புதம் நடந்த எல்லாத்தையும் கேட்டா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அற்புதம். ஆனா இந்த கோலுக்கு ஒரே நாள் மொத்த அற்புதம். ஹல்லேலூயா. ஆமா, இந்த கோலினால் பயன்பெற்ற ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பயன் பெற்றார்கள். ஆனா இந்த கோலுக்கு ஒரே நாள்ல மொத்தத்தையும் கொடுக்கிறார். எனக்கு காத்திருக்க வச்சது ஒவ்வொன்னா தரதுக்கு கிடையாது, மொத்தமா தரதுக்குன்னு விசுவாசிக்கிறவங்க மொத்தமா தரதுக்கு எத்தனை பேர் நம்புறீங்க? மொத்தமா தருவார். இந்த கோலுக்கு மொத்தமா செய்ய போறார். ரபாலா ரகாஷாதாலா ரிபாலா தரியாதரா மொத்தமா செய்ய போறார். பக்கத்துல ஒருத்தங்க கைப்பிடிச்சு சொல்லுங்க, உங்களுக்கு மொத்தமா செய்ய போறா சொல்லுங்க. ஆமே, முத்தி முத்தி செய்ய போறார்.
அவன் ஒவ்வொரு முத்தத்திலையும் ராத்திரி ஃபுல்லா முத்தி இருப்பார்னு நினைக்கிறேன். ஆண்டவர் முத்தி முடிக்கிறதெல்லாம் மொத்தமும் உண்டாகுது. ஒரு ராத்திரி என்ன மொத்தத்துல முத்துவார். சவுலை முத்தமிட்டு மொத்தமும் கொடுத்தது போல என்னை முத்தமிட்டு தருவார். என்னை கர்த்தர் விட்டு கொடுக்க மாட்டார். நம்புற தேவ பிள்ளைங்க ஆர்ப்பரிப்போடு ஒரு இரவு தாண்டி ஒரு காலை உனக்காக. லா ரா பா லா ரா கா பா லா த ரி பா லா ரா கந்தல ரா லேப்ரா பா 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 கதரி அதரா. செத்து போனதா சாராளின் கற்பத்தை உயிர்ப்பித்ததே. அவர் சொன்ன வார்த்தையே செத்து போனதா சாராளின் கற்பத்தை உயிர்ப்பித்ததே. அவர் சொன்ன வார்த்தையே குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிட்டே. குறித்திட்ட காலத்திலே என் வாழ்விலும் என் வாழ்விலும் சத்தமாய் ஆமென் ஆமென் ஆமென். வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆமென் ஆமென் ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் One say ஆமென் ஆமென் ஆமென். ஓய் ஆமென் ஆமென் ஆமென். மற்ற கோல்களுக்கு இல்லாத விசேஷம் இந்த கோலுக்கு. ஏன்னா இந்த கோல் தான் அநேகருக்கு பயன்பட்ட கோல். ஆமென். இந்த கோல்னால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாள் நன்மை பெற்றார்கள். ஆனா இந்த கோலுக்கு ஒரே நாள்ல மொத்த நன்மை. எத்தனை பேர் விசுவாசிங்க? ஒரே நாள்ல மொத்ததும், ஒரு ராத்திரியில எல்லாமே நடக்கும் நம்புறவங்க மாத்திரம் என் தேவன் எல்லாத்தையும் செய்வார். ஒரு இரவு ஒரு ராத்திரி அதிகாலை நேரத்தில் மோசே வந்து பார்த்தபோது அதுல எல்லாமே நடந்திருந்தது. அது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கு இன்னைக்கு அற்புதம்னா நாளைக்கு முறுமுறுப்பு, ஏன்னா நாளைக்கு ஏதோ ஒரு வெறுமை. ஆனா இந்த கோலுக்கு அப்படி இல்லை. ஆதும பழவர எல்லாத்தையும் செஞ்சுட்டு ஆண்டவர் சொல்லிட்டாரு, இதை விட்டுறாது, அப்படியே கொண்டு சாட்சி பெட்டியில கர்த்தர் செய்வது நிலைக்கும். உங்க லைஃப்ல கர்த்தர் செய்யறது கடைசி வரை நிலைக்கும். அது பிறகு சத்துரு அதை தொட விட மாட்டார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமே. இன்னைக்கு துளிர் விட்டுட்டு நாளைக்கு புஷ்ன்னு போறது கிடையாது. ஒரு ராத்திரி தாண்டி ஒரு காலை. ஆமே. ஆனா ஆண்டவர் பேசுற வார்த்தைய ஆமே நன்மை மட்டும் பெறக்கூடாது இல்ல, ஆலோசனையும் பெறணும். ஆமே. நீ கர்த்தர் செய்யறது வர நீ அநேகருக்கு ஆசீர்வாதமா தான் இருக்கும். இந்த கோல் நிமித்தம் யாரும் தப்பா பேசிடக்கூடாது. இந்த கோல் யூஸே கிடையாது. பார்க்கறவங்க இந்த கோல்னால தான் இதுவரை நாங்க நன்மை நன்மை பெற்ற அடுத்த நாளே எல்லாரும் புகழ்ந்தெல்லாம் பார்க்க மாட்டாங்க, முறுமுறுக்க தான் செய்வாங்க. ஏன்னா ஆண்டவர் இங்க செய்கிறது எதுக்குன்னா முறுமுறுப்ப. இந்த கோல்னாலே அதிகம் நன்மை பெற்றவர்கள் இவர்கள். ஆனா இந்த கோலுக்கு முன்னாடி தான் ரொம்ப முறுமுறுப்பாங்க. எத்தனை முறுமுறுப்பு உனக்கு முன்னாடி வந்தாலும் நீ யார் என்பதை மட்டும் காட்டிட்டே இரு. ஆமா, நீங்க யாருக்கு தீமை செஞ்சிடாதீங்க. இந்த கோல் ஒருத்தங்க முன்னாடி இருந்தா அவங்களுக்கு நன்மை நடக்கணும். நீங்க ஒரு லைஃப்ல இருந்தா அவங்களுக்கு நன்மை வரமாட்டேங்குதே, நடக்கணும், நடக்கணும், நடக்கும். நடந்தா நடக்கும். மற்றவங்களுக்கு நடந்தா உனக்கும் நடக்கும். சபையே, உன் நிமித்தம் மற்றவர்களுக்கு நன்மை நடந்துச்சுன்னா உனக்கு நன்மை உண்டு. விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம்.